அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் அருள்மிகு சங்கரநாராயண சுவாமி திருக்கோயிலோட 2025ஆம் ஆண்டிற்கான ஆடி தவசு திருவிழா குறித்த தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதற்கு முன்பாக அன்பின் ஆன்மீகத்திற்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு அளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஆடி மாதம் 12ஆம் தேதி 28/07/2025 திங்கட்கிழமை முதல் 8/8/2025 வெள்ளிக்கிழமை முடிய இந்த திருநாள் திருவிழா நடைபெற உள்ளது. 28/7/2025 திங்கட்கிழமையன்று அதிகாலை 4:35 மணிக்கு மேல் 5:05 மணிக்குள் கொடியேற்றம் நடைபெற உள்ளது. 05/08/2025 செவ்வாய்க்கிழமையன்று காலை 8:45 மணிக்கு மேல் திருத்தேரோட்டம் நடைபெற உள்ளது. 07/08/2025 ஆடி மாதம் 22ஆம் தேதி வியாழக்கிழமையன்று மாலை 4:15 மணிக்கு மேல் அருள்மிகு சங்கரநாராயண சுவாமி தவசு காட்சிக்கு புறப்பாடு. மாலை 6 மணிக்கு அருள்மிகு சங்கரநாராயண சுவாமி ரிஷப வாகனத்தில் அருள்மிகு கோமதி அம்பாளுக்கு தவசு காட்சி கொடுத்தல். இரவு 11 மணிக்கு அருள்மிகு சங்கரலிங்க சுவாமி யானை வாகனத்தில் புறப்பாடு. இரவு 11:30 மணிக்கு அருள்மிகு சங்கரலிங்க சுவாமி யானை வாகனத்தில் அருள்மிகு கோமதி அம்பாளுக்கு காட்சி கொடுத்தல் நிகழ்வு நடைபெற உள்ளது. இந்த நிகழ்வுல நாமும் கலந்து கொள்வோம், சுவாமியின் அருளை பெறுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.